கொடுமையையும் வறுமையையும் கூடையில வெட்டிவை, கொஞ்ச நஞ்ச பயம் இருந்தா மூளையில கட்டிவை, நெடும் கவலை தீர்ந்ததென்று நெஞ்சில் எழுதி ஒட்டிவை, நெருஞ்சி காட்ட அழிச்சு அத நெல் விதைய கொட்டிவை என்றான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெருஞ்சி காடு மாதிரி மக்கள் மத்தியில் மண்டி கிடக்கிற மூட நம்பிக்கையை அறியாமை அழித்துவிட்டு நெல் விதையை கொட்டுகிறார் போல் சொல் விதையை கொட்ட வேண்டும் என்பதற்காகவே ஒரு இலக்கிய திருவிழா போல் நான்கு நூல்களின் அறிமுக விழாவை முன்கை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிற, நல்ல விஷயங்களுக்கெல்லாம் உதவி கொண்டிருக்கிற ஒளிரும் வளர்மதியுடைய இதழுடைய ஆசிரியர் வெங்கடேசன் அவர்களே, அவரோடு இணைந்து தமிழ் வளர்ச்சி சங்கம் புதுக்கோட்டையில் இப்போதுதான் வளர்ந்து வருகிறது என்று நமச்சிவாயம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இல்லை இல்லை, வளர்ந்து வருகிறவரையெல்லாம் அடையாளம் கண்டு அறிவிக்கிற ஒரு அமைப்பாக அந்த சங்கம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சங்கத்துடைய நிறுவனர் நமச்சிவாயம் அவர்களே, கவின் பாரதி அவர்களே, எனக்கு முன்னால் நான் பெயர்களை சொல்லித்தான் பேசுவேன். படைப்பாளிகளை, கவிஞர்களை அப்படி செய்வது கூட ஒரு கௌரவம் என்றும் நினைக்கிறவன் நான். எனவே மணிமொழி அவர்களும் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்பி நான் சில பெயர்களை வாசிக்கிறேன். மிகச்சிறந்த வார்த்தைகளால் இங்கே பேசிவிட்டு அமர்ந்திருக்கிற நல்ல விஷயங்களுக்கு முன்மை இருக்கிற நானிலம் மணிமொழி அவர்களே, கலையரசன் அவர்களே, தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் புத்தகத்தை அறிமுகப்படுத்திவிட்டு அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய உஷா நந்தினி அவர்களே, மிக அழகாக எல்லோரும் சுட்டி காட்டியது போல் அற்புதமானது ஒரு அறிமுக உரையை ஆற்றி இருக்கிற பாலையா சுகுமாரி அவர்களே, தமிழ் முகன் அவர்களே, பேராசிரியர் சுசீலா தேவி அவர்களே, எல்லோரையும் போலவே கம்பீர குரலில் பேசி கவர்ந்து மாநில அளவில் சிறந்த இளைஞர் விருது பெற்றிருக்கிற கவின் பாரதி அவர்களே, கவிஞர் அல கணேசன் அவர்களே, சூரியகாந்தி அவர்களே, மிகச்சிறப்பாக நூலை முன்மொழிந்து பேசியிருக்கிற அனு அவர்களே, சிவானந்தம் அவர்களே, புதுகை புதல்வன் அவர்களே, பாலையா அவர்களே, அருண்குமார் அவர்களே, கவிதை வாசித்திருக்கிற பாரதி மற்றும் சிக்கந்தர் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்துடைய முன்னோடிகள் சிவானந்தம் அவர்களே, பொருளாளர் சோழச்சி அவர்களே, மிகச் சிறப்பானது ஒரு கவிதையை வாசித்து விட்டு மிகச்சிறப்பானது ஒரு கவிதை தொகுப்பை வாசிக்க முன்மொழிவை தந்துவிட்டு இருக்கிற சுமத்ரா அவர்களே, அவர்கள் தொடர்ந்து நிறைய எழுத வேண்டும், விரைவில் அவருடைய புத்தகத்தை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சிவகுமாருக்கு முன்கை எடுத்தது போல் இவருக்கும் லட்சுமணன் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று அவரிடத்தில் இருக்கிற உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்றால் லட்சுமணன் அவர்களை நான் நன்கு அறிவேன். மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர், டெப்டி தாசில்தார், தாசில்தார் இந்த பணிகளை எல்லாம் தாண்டி எப்போதும் இலக்கியத்துக்காக துடித்துக் கொண்டிருக்கிற இதயங்களில் ஒருவராக நம்முடைய லட்சுமணன் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய அன்பால் தான் இது மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றன. அப்படிப்பட்ட லட்சுமணன் அவர்களே, மிகச்சிறந்த வார்த்தைகளால் வாழ்த்துரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கிற வம்பனார் அன்பழகன் அவர்களே, சுதந்திரராஜன் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பின் பொறுப்பாளர்களே, சிவகவி காளிதாஸ் அவர்களே, பிறகு அரங்கம் முழுக்க நிறைந்திருக்கிற நண்பர்களே, கார்த்திகேயன் அவர்களே, கவி கார்த்திக் அவர்களே, இவற்றுக்கெல்லாம் மேலாக இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு தங்களுடைய பங்களிப்பை செலுத்தியிருக்கிற இளைஞர் பெருமக்களே, அப்புறம் நமக்கெல்லாம் அந்த காலத்திலிருந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போகணும் நாம் நினைத்தோம். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஒரு போட்டோ எடுத்து அதை ஸ்டேட்டஸா வைத்து எத்தனை லைக்ஸ் வருகிறது என்று பார்ப்பதுதான் இன்றைய காலகட்டம் என்றால், அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப தங்களுடைய பங்களிப்பை செலுத்தியிருக்கிற நண்பர் அவர்களே, முனியமுத்து அவர்களை நான் பார்த்தேன். மிகச்சிறந்த புன்னகையோடு எல்லோரையும் அங்கீகரித்துக் கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட முனியமுத்து அவர்களே, இன்னும் பெயர் சொல்ல எனக்கு ஆசை என்றாலும் எப்போதும் நான் வைத்திருக்கிற ஒரு வார்த்தையால் உங்களை அழைக்கிறேன், தோழர்களே. உங்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். அறைக்குள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை தங்கள் பத்திரிகை செய்தி வாயிலாக, தொலைக்காட்சி செய்தி வாயிலாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க உதவி இருக்கிற உதவ இருக்கிற நண்பர்களே, அநேகமாக நூல் வெளியீடுகள் எப்படி எப்படியோ நடந்திருக்கின்றன, நான் பார்த்திருக்கிறேன். அதற்கெல்லாம் எனக்கு இப்போது நேரம் இல்லை. கப்பலில் நூல் வெளியீடு நடந்திருக்கிறது, டாஸ்மாக் கடையில் நூல் வெளியீடு நடந்திருக்கிறது, நண்பர்கள் மத்தியில் நடந்திருக்கிறது. முதல் உலகப் போருக்கு பிறகு புரட்சி செய்ய வேண்டும் என்று டாட்டாயிசம் என்கிற கருத்தை கொண்டு வந்தவர்கள் எல்லாம் கக்கூசில் கூட தங்கள் நூல் வெளியீட்டை வெளியிட்டிருக்கிறார்கள். அவரெல்லாம் என்ன சொன்னார்கள் என்றால், ஒரு நூல் வெளியீடு எப்படி நடக்கிறது என்பதல்ல முக்கியம், அந்த நூல் என்ன விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதுதான் முக்கியம் என்று சொன்னார்கள். அநேகமாக சிங்கப்பூரிலிருந்து அவருடைய நூல் குறித்த கருத்துக்களை எல்லாம் கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிற, இன்னும் பல நூல்களை தர இருக்கிற கவிஞர் கிருஷ்ணா ஆனந்தன் அவர்களே, ஆகச்சிறந்த கவிதை நூலை தந்து திறந்து பார் தொலைந்து போவாய் என்று தலைப்பிலேயே நம்ம எல்லாம் மூழ்கடித்திருக்கிற கவிஞர் சிவகுமார் அவர்களே, அந்த நூல்களை வெளியிட்டிருக்கிற Olirum Valarmathi மற்றும் சுயம்பு கலைக்கூடம் நிறுவனத்தை சார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடுத்த சில நிமிடங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நானும் வம்பனார் அன்பழகனும் பேசிக்கொண்டோம். சைலண்டா இருந்த இடத்துல இருந்து திடீர்னு டப்பு டப்புன்னு ரெண்டு கைதட்டல் கேட்டது. என்னன்னு சொன்ன, இல்ல கொசு உள்ள வந்துருச்சு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து சொன்னாரு. இப்போ கொசு எல்லாம் வேற மாதிரி இருக்குது. ஒரு நாலு நாள் முன்பு காஞ்சிபுரம் போனேன். கழுத சைஸுக்கு ஒரு கொசு வந்து என்ன ஜீவி நல்லா இருக்கியா அப்படின்னு காதுல கேட்டுட்டு ஒரு பக்கம் போயிட்டே இருந்துச்சு. எதுக்காக இதை சொல்றேன்னா, ஒரு புது கவிஞன் தான் சொன்னான், இந்த தமிழர்களை பற்றி எனக்கு தெரியும், இவர்கள் பாகவதரின் பாட்டை விட கொசுவின் பாட்டுக்கு தான் அதிகம் கைதட்டுவார்கள் என்று அவர் வந்து சொன்னார். ஆனால் நான் சொல்லுகிறேன், தட்டுங்கள் திறக்கப்படும், கவிதை நதி சுரக்கப்படும். நான் சொல்கிறேன், இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இப்படி இத்தனை பேர் கூடி கவிதை இலக்கியம் என்று பேசுவதை விட தமிழர்களுக்கு என்ன வேலை இருக்கிறது என்று நான் முதலில் கேட்க விரும்புகிறேன். இன்னும் கூட நான் சொல்லுகிறேன், இந்த நூலை வெளியிட்டு பேசியிருக்கிற நண்பர்கள்லாம் பல கருத்துக்களை சொன்னார்கள். நான் வாழ்த்தி பேசுவதற்கு முன்பு அவருக்கு ஒரு நூல் அணிவித்தேன். பல மேடைகள் நான் சொல்லுவதுதான், ஒரு சால்வை அணிவித்து நான் அவரை பாராட்டினேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு சால்வை என்பது பல நூல்களால் ஆனது. தயவு செய்து நீங்கள் தொடர்ந்து வர வேண்டும். ஒரு சால்வை என்பது பல நூல்களால் ஆனது. ஆனால் ஒரு நூல் பல சால்வைகளை கொண்டு வந்து தரும் என்றால் அது கவிஞர்களுக்கு தான் இன்னும் பல சால்வைகள் அவருடைய தோள்களில் வந்து விழட்டும் என்று நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அந்த நூலையும் இந்த நூலை சேர்த்து யோசித்த தமிழருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? அந்த நூல் பஞ்சிலிருந்து தான் வருகிறது, இந்த நூலிலிருந்து பல பஞ்சு கவிதைகள் வெளிவருகின்றன. எனவே இதில் இருக்கிற எல்லா கவிதைகளும் நீங்கள் பார்த்தால் மிகுந்த மகிழ்ச்சியும் உணர்ச்சியுமாக இருக்கிறது. கவிதை என்பது கொண்டாடுவதற்கு தான். அதைத்தான் நான் மறுபடி மறுபடி சொல்ல விரும்புகிறேன். பல கூட்டங்களை போய் ஆளை பார்த்தா அந்த நாற்காலி மாதிரியே இருப்பான். ஐம்பத்தி ரெண்டு நாற்காலி போட்டிருப்பான். இவன் என்ன ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்தே இருப்பான். வந்த உடனே எப்ப எடுப்பீங்க அப்படின்னு கேட்பான். அது என்ன பஸ் அது எடுக்கிறதுக்கு, முடிஞ்சா சொல்லி விட்டுருவாங்க எல்லாம். இவன் உட்காந்துருப்பான். இன்னும் சில பேர் செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி இருப்பான், சிரிக்கவே மாட்டான். இதுல வேற பெருமையா சொல்லிக்குவான், அவர் ரொம்ப நல்லவர், அவர் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. அப்படி எதுக்கு ஒரு ஆள் இருக்கிற? வந்தா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாமா? ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டாமா? ஒரு உற்சாகம் வேண்டாமா? சில மாதிரியா இருக்கியா நீ இருக்கிற? நான் சொல்லுகிறேன், தாமரை பூ போல் வாயை வைத்துக் கொண்டிருக்கிற தமிழனால் இந்த தேசத்துக்கு மாற்றம் வராது. மாறாக சூரியகாந்தி போல் சிரித்துக் கொண்டிருக்கிற தமிழர்களால் தான் மாற்றம் வரும் என்றால் இதுவும் ஒரு நல்ல மாற்றம் என்று நான் கொண்டாட விரும்புகிறேன். நான் கட்சி அரசியலை கடந்து ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் புத்தக திருவிழாக்களில் தான் நாங்கள் போய் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அந்த கூட்டத்திலே கூட நான் ஒரு கவிதை சொன்னேன். சொன்னது நானாக இருந்தாலும் அது மு மேத்தாவுடையது, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மேத்தா சொன்னார், கவனியுங்கள், திருவிழாக்கள் வருகிற போது அவர்கள் பாட வருகிறார்கள், திருவிழாக்கள் வருகிற போது அவர்கள் பாட வருகிறார்கள், ஆனால் நாங்கள் பாட வருகிற போதுதான் திருவிழாக்களே வருகின்றன என்று மேத்தா சொன்னார். நான் கேட்கிற இந்த தொகுப்புக்குள் இருக்கிற அந்த பட்டியலெல்லாம் இவங்க சொன்னாங்களே, யோசித்து பார்த்திருக்க முடியுமா? மரபு கவிதை உயர்ந்ததுதான், ஹைக்கூ கவிதை சிறந்ததுதான், புது கவிதை அருமையானதுதான். இந்த வடிவம் ஃபைட்டுகள் எல்லாம் தாண்டி நான் எதை சொல்லுகிறேன் என்றால், வாழும் கவிதை வடிவத்தில் இல்லையனா சூழும் பகைவருக்கு சொல் என்று வைரமுத்து சொன்னார். தான் அடைந்த அனுபவத்தை எதிரே இருக்கிறவனுடைய வரியிலிருந்து ஒருவன் உணர்வானே ஆனால் அதுதான் கவிதை. இன்னும் கூட நான் சொல்லுகிறேன், கடியில பல வகை இருக்குன்னு சொன்னேன், கொசு கடிச்சா காய்ச்சல் வந்துடும். ஆனா இன்னொரு குத்து தெரியுமா, பி டுவெல் இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக டாக்டர் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார்கள். அப்படி ஒரு குத்து குத்தி எடுத்தா அதுக்கு பிறகு பத்து நாளைக்கு அவன் கிறக்கமாவே வேலை பார்ப்பான். அப்பனா நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இலக்கிய கூட்டங்கள் தான் உங்களுக்கு போடப்படுகிற பி டுவெல் இன்ஜெக்ஷன் என்றால் அந்த பி டுவெல் இன்ஜெக்ஷனை கொண்டு வந்து சேர்த்திருக்கிற இந்த அமைப்பை இன்னும் பாராட்டுங்கள், கொண்டாடுங்கள். அப்புறம் தயவு செய்து புத்தகத்தை காசு கொடுத்து வாங்குங்கள் என்று நான் உரிமையோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இவன் என்ன நினைக்கிறான்னா, சரக்குக்கு எவ்வளவு வேணாலும் செலவழிக்கிறான், தேவை இருக்கோ இல்லையோ பட்டு புடவை வாங்கி வச்சுக்கிறான், ட்ரெஸ்ஸை வாங்கி வச்சுக்கிறான், பேண்ட்டை வாங்கி வச்சுக்கிறான், சட்டையை வாங்கி வச்சுக்கிறான். புத்தகம்னா மட்டும் இன்னும் ஒன்று போட்டிருக்கீங்களாம்னா அதை கொடுங்க அப்படின்னா, அது என்ன முறுக்கா உனக்கு, மணப்பாறை முறுக்கா கொடுத்துக்கிட்டே இருக்க. நான் சொல்லுகிறேன், கவிஞனை கொண்டாடுகிற சமூகம் தான் பிழைத்து போகும். இன்னொரு சூட்சமும் நான் சொல்லவா, நான் கொடுக்கிற இந்த நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ எதற்கு விலை தெரியுமா? அந்த புத்தகத்தை தயாரிக்க வாங்குகிற பேப்பர் செலவு, அச்சடிக்கிற செலவு, அதன் பிறகு அதை கொண்டு வந்து சேர்க்கிற செலவு, இதற்குத்தான் புத்தக விலையே தவிர அந்த புத்தகத்துக்குள் இருக்கிற பொக்கிஷங்களுக்கு விலையை எவனாலும் போட முடியாது. அது வருங்காலத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தரும். புத்தகம் படுறான்னா இன்னும் பாவகாரியம் மாதிரியே நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கான். எனக்கு அது ரொம்ப சங்கடமாவே இருக்குது. தொட்டே பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறான். இந்த சோழச்சி சிவானந்தம் இப்படி இவங்ககிட்ட நான் பேசும்போது சொன்ன வெங்கடேசன் சொல்லுவேன், நான்லாம் முந்தி என்ன பண்ணுவேன்னா கல்யாண வீடுகள்ல போய் புத்தகங்களா பரிசு கொடுத்துக்கிட்டேன். நல்லா கவனிங்க. இவன் சொன்னா பாரியா புத்தகமா கொடுக்குறாரு, அது ரெண்டாயிரம் ரூபாய் கூட கொடுத்துருப்போம். ஆனா நூறு எழுதணும், அதுல ஒரு ரூபா சேர்த்து நூத்தி ஒண்ணுன்னு எழுதணும். அப்பதான் நம்ம ஆளு பயங்கர மகிழ்ச்சியா இருந்தான். அப்ப நான் என்ன பார்த்தேன், கவரும் கொடுக்கறது, அவனை கவர் பண்ற மாதிரி புத்தகமும் கொடுப்பது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், புத்தகங்களை கொடுக்கிற, வாசிக்கிற, கொண்டாடுகிற ஒரு கலாச்சாரம் வருகிற தேசம்தான் பிழைத்து போகும் என்றால் புதுக்கோட்டை அப்படிப்பட்ட ஒன்று என்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இங்க சொன்னாங்க, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், கலை இலக்கிய பெருமன்றம், Olirum Valarmathi, அப்புறம் வந்து முத்தமிழ் சங்கம், தமிழ்ச்சங்கம், பெயர்கள் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், தஞ்சாவூரின் கதம்பம் போல் எல்லா படைப்பாளிகளையும் கொண்டாடுகிற பெருமித உணர்வு புதுக்கோட்டையை சார்ந்த படைப்பாளிகளுக்கு தான் இருக்கிறது என்றால், இன்னும் தொடர்ந்து இங்கே வந்திருக்கிறவர்களெல்லாம் கவிதை எழுதுங்கள், கதை எழுதுங்கள், அடுத்தடுத்து நூல் வெளியீட்டுக்கு நீங்கள் தேதி கொட்டு கொண்டே இருங்கள், நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் என்று நான் முதலில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஏன் புத்தகத்தை படிக்கணும்னு நாம சொன்னோம், அல்லது எது புத்தகம் என்றும் நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஒரு சின்ன கவிதை தான் நான் நிறைய சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். கவிஞர்கள் அறிமுகப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். சிவகுமார் ஒன்று சொல்லியிருக்கிறார் இந்த கவிதைகள், புத்தகம் பற்றிய கவிதையில் பூவும் புத்தகம் ஒன்றுதான், ஏன்னா இரண்டிலும் தேன் ஊறும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பூவிலிருந்து மட்டுமல்ல புத்தகத்திலும் தேன் ஊறும். புத்தகம் அப்படி தேனா வரும், தீயா கொட்டும், வண்டு மாதிரி உங்களை கொட்டி விட்டு போயிடும், வானவில் மாதிரி உங்களை அலங்கரிச்சுட்டே இருக்கும். போற போக்குல ஒரு வார்த்தையை எழுதிட்டு போயிடுவார் கவிஞர். ராத்திரி பூரா நம்ம உட்கார்ந்து யோசிச்சுட்டே இருப்போம். அப்படி இருந்தாதான் புத்தகம். சரியா? நிறைய பேர் புத்தக திருவிழாவில் வந்து பக்கம் பக்கமா வாங்குறான் புத்தகத்தை. அன்னைக்கு ஒருத்தட்ட போய் நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு புத்தகம் வாங்கிய படிச்சிட்டியா அப்படின்னு. கொஞ்சம் அதுக்கு நான் ஒரு டெக்னிக் வச்சிருக்கேன் சார் அப்படின்னா. என்னையா அப்படின்னு நான் கேட்டேன். ராத்திரி படுக்கையில படுத்துட்டு தூக்கம் வராம இருக்கையில இந்த புத்தகத்தை அப்படியே பெரட்டி பார்ப்பேன். ஒரு நாலு பக்கம் படிப்பேன் பாருங்க, சூப்பரா வந்துருங்க. சிரிக்காதீங்க. சில பேருக்கு நாலு பக்கம், சில பேருக்கு எட்டு பக்கம், சில பேருக்கு பன்னெண்டு பக்கம், சில பேர் புத்தகத்தை வாங்கி கொண்டு அப்படியே வச்சுக்கிட்டு கூட இருக்கிறான். ஆனால் தயவு செய்து நெஞ்சில் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் மேடைகளில் தூக்கி மேன்மைப்படுத்துகிற வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் தான் சொன்னார், தூக்கம் வராமல் இருக்கிற போது புரட்டி பார்ப்பதல்ல புத்தகம், மாறாக நீ படித்த பிறகு உன்னை தூங்க விடாமல் எது புரட்டி போடுகிறதோ அதுதான் புத்தகம் என்றால், புத்தகம் என்பது அதனாலதான் சீரகம் செரிக்க பயன்படுகிறது, புத்தகம் சிறகுகளை விரிக்க பயன்படுகிறது என்பதை தயவு செய்து நீங்கள் மறந்து விடாதீர்கள். வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனை நிரந்தர மனிதனாக ஆக்குவது புத்தகம் தானே. வீட்டில் நூலாம்படையாய் இருந்தாய் அது வந்து அழுக்காக இருக்கும், ஆனால் நூல்களின் படையால் அலங்கரிக்கப்பட்டால் அந்த வீடு அழகாக இருக்கும். எனக்கு தெரியல, வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது, அதான் நான் சொல்றேன். ஏன்னா நானும் அப்படி வந்தவன் தான், மிடில் கிளாஸ். வீடை கட்டுறாங்க, ரெண்டு டாய்லெட்டு, மூணு பேர் இருக்கிற இடத்துல மார்பிள வேற போட்டுக்கிறாங்க. அஞ்சு அஞ்சு பத்து நிமிஷம் தானே, அதுக்கு ஒரு மூணு டாய்லெட்டு, அதில் கொண்டு ஏசியை வைக்கிறான். ஆனால் ஒரு புத்தக அலமாரியை வைக்க இந்த தமிழன் தவறி விடுகிறான் என்றால், வீட்டுக்கு நீ மனை போடுகிற போது முடிந்தால் ஒரு பெரிய நூலகம் கட்டு, இல்லையில் குறைந்தபட்சம் ஒரு அறையாவது வை, அப்போதுதான் தமிழர்களிடத்தில் ஒரு மாற்றம் வரும் என்பதை நான் தயவு செய்து பதிவு செய்ய விரும்புகிறேன். உங்களுடைய கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரசியல் இருக்கட்டும், அதெல்லாம் வேண்டும், அதுதான் மாற்றம். இந்த ஒளிரும் வளர்மதியை வெங்கடேசனை எனக்கு மிகவும் பிடிக்கும். இதுல என்னன்னா, ஜீவின்னு ரொம்ப பேர் என்னன்னா, நான் தான் இதை நடத்துறேன்னு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா நான் கூட சொன்னேன், அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. எப்படி இப்ப இந்த பாலையா சொன்னார்ல, அது போல நானும் சொல்கிறேன், இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களை உற்சாகப்படுத்துவதை விட வேறு தமிழனுக்கு என்ன வேலை இருக்கிறது என்று நான் கேட்க விரும்புகிறேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
மின்மினி பூச்சி எப்போது ஒளிரும் என்று போய் பாருங்கள். மின்மினி பூச்சி எப்போது ஒளிரும் என்று போய் நீங்கள் பார்த்தால், ஒரு பாறையிலிருந்து இன்னொரு பாறைக்கு, ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு அது எப்போது பறக்கிறதோ அப்போதுதான் அதன் பின்பக்கம் ஒளிரும் என்றால்.